Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க. சாலிரா டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, vanniyar sangam வளர்கவே, vanniyar sangam வளர்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மருத்துவர் ஐயா வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, vanniyar sangam வளர்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. சின்னையா அன்புமணி வாழ்க வாழ்க வாழ்கவே, சின்னையா அன்புமணி வாழ்க வாழ்க வாழ்கவே, வளர்க வளர்க வளர்கவே, சின்னையா வளர்கவே, வளர்க வளர்க வளர்கவே, vanniyar sangam வளர்கவே. வெற்றி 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 வெற்றி. வன்னியருக்கு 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 மாபெரும் வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி. agni kalasam, agni kalasam, agni kalasam, agni kalasam. வீர வன்னியர் எங்களுக்கு உயிர் கலசம், உயிர் கலசம். agni kalasam, agni kalasam, agni kalasam, agni kalasam. வீர வன்னியர் எங்களுக்கு உயிர் கலசம், உயிர் கலசம். நெருப்பு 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 நெருப்பு. வன்னி காட்டு நெருப்பு நாங்கள், வன்னி காட்டு நெருப்பு நாங்கள். பொட்டலமாக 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 கட்டி போட முடியாது. ஆறு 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 வன்னி காட்டு காட்டாறு, வன்னி காட்டு காட்டாறு. கால் கட்டு போட்டாலும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது. வெற்றி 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 வெற்றி, மாபெரும் வெற்றி வெற்றி. மானம் எங்கள் உயிரடா, மானம் எங்கள் உயிரடா, மானம் எங்கள் உயிரடா, வீரம் எங்கள் சொத்தடா, வீரம் எங்கள் சொத்தடா. agni kalasam, agni kalasam, agni kalasam, agni kalasam. வன்னியருக்கு வன்னியருக்கு உயிர் கலசம், உயிர் கலசம், உயிர் கலசம், உயிர் கலசம். வெற்றி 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 வெற்றி. குல தெய்வ மருத்துவரையாவுக்கு மாபெரும் வெற்றி வெற்றி. சின்னையா அன்புமணிக்கு மாபெரும் வெற்றி வெற்றி. வன்னிய குல பேரினத்துக்கு பெரும் வெற்றி, பெரும் வெற்றி, பெரும் வெற்றி, பெரும் வெற்றி. vanniyar ஒற்றுமை, vanniyar ஒற்றுமை, vanniyar ஒற்றுமை, vanniyar ஒற்றுமை. ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை, ஆண்ட பரம்பரை. ஆளும் மீண்டும் ஒரு முறை, ஒரு முறை, நிச்சயமாக, நிச்சயமாக ஆண்ட தீரும், ஆண்ட தீரும். அனைத்து சமுதாய மக்களையும் வாழ வைப்போம், வாழ வைப்போம். வன்னிய நாங்கள் வாழ வைப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அனைத்து சமுதாய மக்களையும் பாதுகாப்போம், பாதுகாப்போம். வளர்ச்சி அரசியல், வளர்ச்சி அரசியல், வளர்ச்சி அரசியல், வளர்ச்சி அரசியல். பாமகவின் அரசியல், வளர்ச்சி அரசியல், வளர்ச்சி அரசியல், வளர்ச்சி அரசியல், வளர்ச்சி அரசியல்.
மாபெரும் கலசத்தை அதே இடத்திலே நிறுவுகின்ற நிகழ்ச்சியை பங்கேற்கின்ற மாநில வன்னியர் சங்க தலைவர் அண்ணன் அவர்களுக்கும், மாநில அமைப்பு சார் உள்ளிட்ட சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ் அவர்களுக்கும், மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமார் உள்ளிட்ட ஏனைய மாவட்ட மாநில விதத்திலே நிச்சயமாக எப்படி தோப்பினும் இப்படி வெல்லும் என்று சொல்லி நன்றி, வணக்கம்.
பெருமைமிக்க வரலாற்றில் சிறப்புமிக்க வன்னிய சொந்தங்கள் அனைவருக்கும் மருத்துவர் ஐயாவின் சார்பாகவும் மருத்துவர் சின்னையாவின் சார்பாகவும் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே வெற்றி என்ற முழக்கத்திற்கு ஏற்பால் போர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்களின் திருக்கரங்களால் 1989ஆம் ஆண்டு இதே இடத்தில் நிறுவப்பட்ட நம்முடைய அடையாளமான மானத்திற்கும் வீரத்திற்கும் அடையாளமாக இருக்கின்ற இந்த agni கலசத்தை சாலை பரிவாக்கத்துக்காக நீக்கி தூக்கிவிட்டு மீண்டும் வைக்க மறுத்த நேரத்தில் இன்றைக்கு மீண்டும் நம்ம இங்க வைக்கிறோம்னு சொன்னா நம்முடைய ஒற்றுமைதான் இந்த வெற்றிக்கு காரணம். நம்முடைய ஒற்றுமைதான் மருத்துவர் ஐயாவின் வெற்றிக்கு காரணம். இந்த சமுதாயத்தின் பாதி கூட்டம் இங்கே மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பதற்கு இப்படிப்பட்ட வெற்றி என்று சொன்னால் மீண்டும் நாம் அனைவரும் ஒன்றுபடுவோம், அனைத்தையும் வென்று காட்டுவோம். இது மட்டுமல்ல, இன்னும் 10.5% இடஒதுக்கீடு இருக்கு. 10.5% இடஒதுக்கீடை கொடுக்கின்ற நாம் ஒற்றுமையாக இதே போல் போராடி, ஏன்னா வரலாற்றிலேயே ஒரு தலைவர் தன்னை போராளின்னு சொல்றாருன்னா எந்த சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் என் கால் படாது, என்ன தலைவன் என்று சொல்லாதீர்கள், போராளி என்று சொல்லுங்கள் என்று சொல்லக்கூடிய தலைவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் கருத்தை பலப்படுத்துவோம், வென்று காட்டுவோம். வாழ்க vanniyar sangam, வாழ்க மருத்துவர் ஐயா, வாழ்க வாழ்க வாழ்கவே மருத்துவர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே vanniyar sangam வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே vanniyar ஒற்றுமை வெல்கவே. நன்றி.